Hi friends, welcome back to RevasWorld. இன்றைக்கி நம்ம Revas Worldல ஹோட்டல் ஸ்டைலில் poori masala தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறணும். கடுகெல்லாம் வெடித்து வர ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வெடிச்சிரும் இல்லையா, அந்த வெடித்ததுக்கு அப்புறமா அது கூட பச்சை மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா பெரிய வெங்காயம் ஒரு 3லேருந்து 4 வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணும்போது அந்த poori masala பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதத்துலேருந்து கொஞ்சம் மாறி வரணும். ஸோ இது வந்து வதங்குறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே அந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசனையோடு நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம சேர்க்கணும். ஸோ அதனால இது கொஞ்ச நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி விடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவுக்கு பதிலாக இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் வந்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். எப்பயுமே urulaikilangu masala பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிறதோட கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஹோட்டல்லலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300லேருந்து 350 ml அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா தான் அதுக்கப்புறமா நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்க்கும்போது கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும். கடலை மாவு அளவுக்கு வராட்டாலும் பொட்டுக்கடலை மாவு போடும்போது ஓரளவுக்கு கெட்டியாகும். ஸோ அதனால இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
ஸோ காரம் எல்லாமே இந்த பச்சை மிளகாவில் இருக்க காரம் தான் நம்மளுக்கு இது கிடைக்கும். ஸோ அதனால் மிளகாத்தூள் எதுவுமே போடக்கூடாது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹோட்டலில் கிடைக்கிற அளவுக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தாளிக்கும் போது கடுகு தாளிக்கிறீங்களா, அது கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் தாளிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ வந்து கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, அது கூட நான் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துட்டு இப்போ கரைச்சி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கெட்டி ஆகுது. ஸோ அந்த கெட்டி ஆகும்போது அந்த கலரும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பொட்டுக்கடலை தான், அது நம்ம டைரெக்டாகவே சாப்பிடலாம் அப்படிங்கிறனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைலில் poori masala வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசைக்கு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.